இந்த ஒரு அழகான காலை பொழுது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை வந்து ரவி அண்ணா என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க, உங்களால் வர முடியுமா, வர வாய்ப்பு இருக்கான்னு. அதாவது தலைப்பை பார்த்தேன், எல்லாமே வாசிக்கிறது சம்மந்தமாக இருந்தது அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் உடனே சொல்லிட்டேன், அண்ணா என்னை செதுக்கிய நூல்கள்ங்கிற தலைப்பை வந்து நம்ம எடுத்துக்குவோமா, ஏன்னா புத்தகம் சம்மந்தமாக தானே எடுத்திருக்கீங்க அப்படின்னோடனே நல்ல தலைப்பு, ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காமராஜர் நற்பணி மன்றத்திற்கும் அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும், குறிப்பாக வந்து நாகர்கோயிலிருந்து பயணம் செஞ்சு வந்திருக்கிற அர்னால்டு சார், காலையில நான் பத்திரிக்கை வந்த உடனே புக்கை வந்து சக்தியை நான் காட்ட சொன்னாங்க. பார்த்துட்டு சாதாரணமா ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்காம அடு பழகவே இல்லை, பழகி ஓரிரு நிமிடங்கள் தான் ஆயிருக்கு. அடுத்த கட்டமா இந்த புக்கை நீங்க என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, லைப்ரரி கொண்டு செல்ல என்ன பிளான் போட்டிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு அதுக்கான ஐடியாக்களை வந்து நான் உங்களுக்கு வந்து நடைமுறைப்படுத்துறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு பெரிய வார்த்தைக்காகவே ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய புத்தகங்களை வந்து ரொம்ப அழகா திறனாய்வு செஞ்ச ஷெரீப் சார் இங்கே வந்திருக்காங்க, லாரன்ஸ் சார் வந்திருக்காங்க, மாரிமுத்து சார், எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய நன்றி, கண்ணன் சார் எல்லாத்துக்குமே. இப்போ வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து என்னை செதுக்கிய நூல்கள். நூல்கள் அப்படிங்கிறத இன்னொரு கோணத்திலையும் நான் வந்து கடைசியா முன்வைக்கிறேன். அது வந்து ஒரு சஸ்பென்ஸாவே போகட்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகம், இப்போ சார் சொன்ன மாதிரி உண்மையிலே புத்தகம் வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு, புத்தக வாசிப்பு குறைஞ்சிருச்சு, புத்தகத்தை கையில எடுக்கிறது குறைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு அபூர்வமான ஒரு பொருளை வந்து இப்ப பாக்குற மாதிரி தான் பாக்குறாங்க. புத்தகமா ஆஹ் இது என்னது, அதாவது ஆஹ் திரு எஸ்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, ஆஹ் வீடில்லா புத்தகங்கள்ங்கிறதுல வந்து ஒரு இது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, நல்ல மாட மாளிகை மாதிரி பல கோடி கணக்கா செலவிட்டு ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டுல வந்து வாசிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்து எந்த ஒரு ரூமும் இல்லை. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அப்படியே போறாங்க, பாக்குறாங்க, ஒரு ரூம் ஃபுல்லா அடைச்சு தூசியோட புக்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு வந்து மனசு வலிக்குதுங்கிறாங்க. உண்மையிலே புத்தகங்களுக்கும் ஒரு உயிர் இருக்கு, அந்த பக்கங்களுக்கும் ஒரு வலி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த புத்தகங்கள் தூசியில இருக்கிறத பார்க்கும்போது ஒரு மனுஷனோட மனசு வந்து வேதனைப்படும் உண்மையிலேயே. அப்ப அதை பார்த்துட்டு இப்படி அடைச்சு வச்சிருக்கீங்களே, இதுக்கு ஒரு தனி அறை வச்சா என்ன, இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க உங்க வீட்டுல, எல்லாரும் படிக்கலாம்லான்னு கேட்டதுக்கு அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, புக்ஸ் வந்து ஈஸியா ரொம்ப டஸ்ட் ஆயிருது, அதனால வந்து ஆஸ்துமா பிரச்சனை வந்துருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டோடனே அவருக்கு வந்து மனசு வேதனைப்படுதுங்கிறாங்க. காலையில பொழுது எந்திரிக்கும் போது செல்லுல பாக்குறோம், பொழுதனைக்கும் நிறைய பேர் செல்ல பாக்குறாங்க, இதனால வர்ற அந்த டிராபேக்ஸ் அவங்களுக்கு வந்து கண்ணுல தெரிய மாட்டேங்குது. புக்கு படிக்கிறதுனால வந்து ஆஸ்துமா வருது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதே புக்கு வந்து எத்தனை விஷயங்களுக்கு நமக்கு வந்து தீர்வா அமையுதுங்கிறத யாருமே வந்து இப்ப புரிஞ்சுக்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை.
எங்க தாத்தா, நாங்க வந்து நாகர்கோயில் பக்கத்துல ஒசரவலைங்கிற கிராமம், மயிலாடியில இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு. அந்த இடத்துல நான் சொல்றது எங்க தாத்தாவுடைய அப்பா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸே வந்து மயிலாடியில ஒரு லைப்ரரியை ஆரம்பிச்சு அங்க ஒரு இதே மாதிரி ஒரு இலக்கிய பேரவையெல்லாம் நடத்தி, அப்போ பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் இதே காமராஜரை, ராஜாஜி இவங்களெல்லாம் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு, அப்ப ரொம்ப இது, இப்ப ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போடுறோம், கால் பண்றோம், ஈஸியா தொடர்பு கொள்ள முடியும். ஆனா அதுக்காக அவங்க எவ்வளவு போராடுனாங்க, என்னென்ன லெட்டர்ஸ் அனுப்புனாங்க, அந்த அஞ்சல் எல்லாம் இது எல்லாமே மூட்டை கட்டி ஒரு சணல் கயிறுல எங்க தாத்தா இன்னும் பீரோல்ல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதுதான் நமக்குள்ள ஒரு வேகம் பிறந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு புத்தகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, சிச்சுவேஷனுக்கு தக்கன புக்ஸை கொண்டுட்டு போவாங்கம்பாங்க எங்க தாத்தா. எங்க தாத்தா லா படிச்சிருக்காங்க, தாத்தாவோட அப்பாவை நான் சொல்றேன். அவங்க லா படிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடம் அவங்க இந்தியா முழுக்க நிறைய இடங்களுக்கு போவாங்க. எந்த எந்த இடங்களுக்கு போறாங்க, எந்த எந்த சூழ்நிலையை அவங்க டீல் பண்ண போறாங்கிறதுக்கு தக்கன புக் எடுத்துட்டு போவாங்கன்னு அவங்க சொல்லும் போதுதான் அப்ப இதை எப்படி அவங்களால டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்சது, இதை எப்படி அவங்களால படிக்க முடிஞ்சதுங்கும் போது எனக்கு என்ன வந்து எங்க தாத்தா எப்பவும் நாங்க போனாலுமே ஸ்டடி லீவ்ஸ் எந்த லீவுக்கு நான் அப்ப போனாலும் விடிய காலையில அஞ்சு மணி அஞ்சே காலுக்கு எந்திரிச்சிருவோம். ஏன்னா அந்த கிராமப்புற சூழல் அப்படி, அந்த நாகர்கோயில் அந்த கிராமப்புற சூழல்ல அஞ்சே காலுக்கு எந்திரிச்சு மொட்டை மாடியில போயிட்டு ஒரு லைப்ரரியில இருந்து புக் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த புக்கை படிச்சு ஏழு மணி ஏழரைக்குள்ள ஒரு புத்தகத்தை படிச்சு முடிக்கிறதோடைய அந்த தாக்கம் அவ்வளோ நல்லா இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு புத்தகம், அதை முடிச்ச உடனே அந்த லீவ் ஃபுல்லா அப்படிதான் போகும். அது ஒரு ஒரு மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு படிக்கிறது கூட அப்படி படிக்க மாட்டோம், ஆனா அதை படிக்கிறது அவ்வளோ நல்லா இருக்கும். அப்ப எங்க தாத்தா எனக்கு ஒரு ஹிண்ட்ஸ் கூட கொடுத்தாங்க, முதல்ல அந்த புத்தகத்தை பார். எடுத்தோடனே, அதாவது சிலர் இருக்கிறாங்க அரங்க அந்த வீடு முழுக்க அலமாரி முழுக்க புத்தகங்களை நிரப்பி நாங்களும் நிறைய படிக்கிறோம். இதையும் வந்து ரொம்ப அழகா ஒரு இதுல சொல்லியிருப்பாங்க. ஒரு ஹிந்து பேப்பர்ல தான் ஒரு இதுல படிச்சேன், பெருமைக்குன்னு ஒரு அலமாரி ஃபுல்லா நிறைய புக் அடுக்கி வச்சிருப்பாங்க. இதுல இருந்து சரி உங்களுக்கு ஏதாவது புக்கை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டா இது நான் என்னைக்கோ படிச்சது எனக்கு ஞாபகம் இல்லம்பாங்க. இல்லைன்னா அடுக்கிக்கிட்டே போவாங்க, நிறைய ஆத்தர்ஸை பத்தி சொல்லுவாங்க, எல்லாரையும் சொல்லுவாங்க. சரி அவங்க கடைசியா என்ன புக் எழுதுனாங்கன்னு கேட்டா தெரியாதும்பாங்க. அப்படி நம்ம பண்ணவே கூடாது. ஒரு புக்கை நம்ம எடுக்கிறோம், அந்த ஒரு புக்கை நம்ம உருப்படியா படிக்கணும், எப்படி படிக்கணும், இதெல்லாமே எங்க தாத்தா சொல்லி கொடுப்பாங்க. எங்க தாத்தாக்கு வந்து புக்கை வந்து இப்படி மடக்கி வச்சா பிடிக்காது, அதோட புக்கை புக்கை மடக்காதம்பாங்க. எதுக்கு உனக்கு அந்த புக் மார்க் கொடுத்துருக்கோம் அதை வச்சிரும்பாங்க. புக்கை படிச்சுக்கிட்டே ஒரு சில நேரம் நமக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா அது பிடிக்காது, புக்கு படிக்கும் போது அது என்ன டயர்டும்பாங்க. அப்ப இந்த சூழ்நிலையிலேயே உருவானதாலேயோ என்னவோ புத்தகங்கள் மேல ஒரு பாசம் எனக்கு உருவாச்சு. பர்த்டே ஆனா எப்படி சைமன் அண்ணா இப்ப வந்து புக்கு கொடுக்கறத சார் சொன்னாங்களோ அதே மாதிரி எந்த பர்த்டே ஆனாலும் சரி, ஏதாவது ஒரு போட்டிக்கு போறோம், பரிசு கிடைக்கோ கிடைக்கலையோ, எனக்கு அடுத்து ரெண்டு மூணு நாள்ல எனக்கு குரியர்ல வந்து ஒரு புக்கு தான் தாத்தா வந்து எனக்கு பிரைஸா கொடுத்து அப்படியே பழக்குனாங்க.
ஆனா இந்த சூழலை என்னுடைய குழந்தைக்கு இப்ப என்னால எல்கேஜி போக போறா, நாளையில இருந்து சேர்க்க போறோம், சூழ்நிலையில நான் கொடுக்க போறேன் அப்படின்னா என்னால வந்து பெரும்பாலும் முடியல. இந்த தொடுவானத்துக்கு வந்து கலை இலக்கிய பேரவைக்கு நான் அடிக்கடி கூட்டிட்டு வருவேன். இப்ப இங்க குழந்தைங்களுக்காக நடத்துனாங்க, அதுக்கு கூட்டிட்டு வருவேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, சும்மாவாவது அவ பாக்கட்டும், சும்மா அந்த புக்கை வந்து அவ தொட்டு பாக்கட்டும், நாளைக்கு வந்து அவ வந்து ஆஹ் புக்கு படிப்பேன், எனக்கு அதுல ஆர்வம் இருக்குன்னு அவ சொல்றதே நமக்கு பெருமை. எங்க காலத்துல வந்து கோகுலம் இருந்துச்சு, நிறைய புத்தகங்கள் இருந்துச்சு, சிறுவர்களுக்காக பிரத்யேகமா இருந்தது. இப்ப அந்த மாதிரி எந்த புத்தகங்கள் இருக்கு? இப்ப சமீபத்துல நாகர்கோயில்ல வடசேரி பக்கம் வந்து அதே மாதிரி குழந்தைகள் உலகம், குட்டி உலகம்னு சொல்லி ஒரு மேகசின் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி எங்க பிரான்ச்சுக்கு வந்து அவங்க ஆரம்பிச்ச ரெண்டாவது நாள் கரெக்டா வந்து எங்களுக்கு வந்து சொன்னாங்க, இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. அதை பா அதை புக்கு சேல்ஸ் பண்ண வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் கஸ்டமர்ஸும் ரியாக்ட் பண்ணல, இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சொல்லல. ஆனா அவளுக்கு பிறந்த நாள் வருது. அப்ப நான் என்ன நினைச்சேன், அப்ப எங்க தாத்தா பண்ணதை அட்லீஸ்ட் நான் என் குழந்தைக்கு இது மூலமா கொண்டு வரேன். ஏஜும் மூணு வயசுல இருந்து எட்டு வயசுன்னு இருந்தது. அப்ப அதுக்குள்ள அவ வர்றா, கலர் அடிக்கிறதுக்கு இருக்கு, படம் வரைகிறதுக்கு ஆறு மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுப்போம். அப்ப அந்த சிந்தனையை நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கொண்டு வரோம்? இங்க டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சார் சொன்ன மாதிரி வாசிப்பு எப்படி போகுதுங்கிறது தான். சரி, நான் ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல, என்னுடைய தலைப்புக்குள்ள போறேன். என்னை செதுக்கிய நூல்கள்ல முக்கியமா சில நூல்களை நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். அதாவது ஆஹ் யார் அழுவார் நீ உயிர் துறக்கையில்னு ஒரு புத்தகம். இந்த தலைப்பை கேட்கும் போதே வந்து நமக்கு வந்து ஏதோ நெகட்டிவ் சென்ஸ்ல போற மாதிரியே இருக்கும், கரெக்டா? ஆனா புக் புக் ஸ்டால்ல போன உடனே இந்த புக்கை பார்த்த உடனே சரி, ஏதோ ஒரு மனிதர் வந்து தனிமையில இருக்கிறாரு, திரும்பி உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப பாக்குறோம், வாசிச்சு பார்ப்போம். அது ஒரு ராபின் சர்மா புக்கு இருக்கு. நான் வந்து அந்த மொழிகளுக்கு முக்கியத்துவம்னு அந்த இடத்துல கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா இங்கிலீஷ்ல படிச்சா மட்டும்தான் அந்த புக்கை அப்படியே படிச்சாதான் அது வந்து புரியும், அப்பதான் அவங்களால கருத்துக்களை எடுத்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் முரண்பாடாதான் இருப்பேன். ஏன் அப்படின்னா காரணம் என்னன்னா, தமிழ் மொழியில படிச்சாலுமே கருத்துக்கள் நல்லா இருக்குதுன்னா நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது? நான் வந்து இதுலதான் படிக்கணும், அந்த ஒரிஜினல் வெர்ஷன்ல தான் படிக்கணுங்கிறது வந்து ஏன்னு தெரியல. அப்ப நான் அந்த யார் அழுவார் உயிர் துறக்கையில் அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வரேன், படிச்சேன். படிச்ச உடனே மனசுல அது தோணுச்சு, ஒவ்வொரு மாற்றத்தை ஏற்படுச்சு. ஒரு பக்கத்தை படிக்கிறோம், திருப்பி ரெண்டாவது பக்கத்தை திருப்ப மனசு வர மாட்டேங்குது, திருப்பியும் அதே முதல் பக்கத்தை படிக்கணும்னு தான் தோணுது. ஏன்னா அந்த கருத்தை உள்வாங்கணும். நம்ம எந்த அளவுக்கு, அதாவது அவர் ரொம்ப அழகா சொல்றாங்க, உட்கார்ந்து உட்கார்ந்து நீங்க வந்து உங்க வேலையை அப்படியே செஞ்சுட்டே இருக்கிறது தான் வெற்றியை நோக்கி போகும்னு நினைக்காதீங்க. ரிலாக்ஸா பண்ணுங்க. சில சமயங்கள்ல ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும்போது கூட உங்களுக்கு எண்ணங்கள் வருங்கிறாங்க. ஏன்னா நம்ம இதை பெரும்பாலும் பார்ப்போம், நம்ம நிறைய நேரம் யோசிச்சிருப்போம் ஒரு விஷயத்த, அதுக்கான தீர்வு கிடைக்காது. ஆனா நைட்ல நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகும்போது அதோடைய தீர்வு கிடைக்கிற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா? அப்ப இது எல்லாத்தையும் ஒண்ணுமே இல்லையா, ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்க தயங்காதீங்க. விடுமுறை எடுத்துட்டு உங்க மனசை சந்தோஷப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எழுத ஆரம்பிங்க.
இப்படி சில விஷயங்கள் எனக்கே ஒரு பாடமா அமைஞ்ச மாதிரி இருந்தது. இப்ப எழுதுறோம், என் குழந்தை என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா அப்படின்னா நான் வந்து அவளை போன்றுவேன். சில சமயம் சொல்லுவேன், ஏமா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அவளுக்கு முகம் வாடும். அப்ப அவளை வச்சு எப்படி நம்ம எழுதுறோம் பக்கத்துலங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கும். அப்ப இவருடைய புத்தகத்தை படிக்கும்போது அதுல ஒரு வரி இருந்தது. ராபின் சர்மாவுடைய மூன்றரை வயது அந்த பையன் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் தீவிரமா ஒரு ஸ்பீச்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பா தூக்குங்கப்பான்னு வந்து கையை தூக்குறாங்க. அப்ப அவர் வந்து அந்த இடத்துல வந்து நான் இப்ப என்ன சொல்லணும் அதே மாதிரி இந்த பையனை வந்து விரட்டிடுறாரு. அதுக்கப்புறம் யோசிக்கும் போது அவங்க வந்து இந்த பருவம் திருப்பி வராது. அவர் சொல்றாரு, அடுத்த ஒரு பத்தாண்டுகள் கழித்து அவன் என்ன கண்டுக்கவே இல்லை. அப்ப எனக்கு ஏகப்பட்ட நேரம் கிடைச்சது. இப்ப நான் one of the world's best speech கொடுக்குற ஆள். ஆனா எனக்கு வந்து என்னுடைய பையனுடைய அந்த அரவணைப்பு கிடைக்கல அப்படின்னு இதை படிக்கும்போது எனக்கு ஏதோ நம்மளையே சொன்ன மாதிரி அந்த உணர்வு வந்துச்சு. அப்ப அன்னைக்கே போனேன், அவகிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி தான் இருக்குமா சூழ்நிலை. ஆனா பேசும்போது ஒரு நேரம் கேட்பா, ஒரு நேரம் கேட்க மாட்டா. ஆனா ஏதோ ஒண்ணு அவகிட்ட என்னால அதுக்கப்புறம்ல இருந்து இந்த புத்தகத்தை படிச்சதுல இருந்து ஒரு மாற்றத்தை உணர முடிஞ்சுது. அப்ப நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இந்த புத்தகத்தை யாருக்காவது பிறந்த நாளுக்கு கிஃப்டா கொடுக்கலாம். ஆனா தலைப்பு வந்து இப்படிப்பட்ட தலைப்பா இருக்கு. பர்த்டே அன்னைக்கு யார் அழுவார் நீ உயிர் துற கையில கொடுத்தா வந்து என்ன நினைப்பாங்க? இதுல உள்ள கருத்தை பாருங்க. இந்த புக்கை நான் வச்சிருந்தப்ப எங்க வீட்டுக்கு வந்து இந்த ஒரு கெஸ்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்படி பயங்கர ஒரு அவங்க வந்து நான் வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, ரொம்ப பந்தாவாவே அலமாரி பார்த்துட்டு அப்படி சொன்னாங்க, இந்த புக்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ் புக்கோட இதா தானே வச்சிருக்கீங்க, டிரான்ஸ்லேஷன் வச்சிருக்கீங்களே இதெல்லாம். ஆமா, எப்படி நீங்க அந்த ஒரிஜினாலிட்டி படிக்கிற மாதிரி வராதே அப்படிதான் என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்ன ஒரு ஒரே வார்த்தை, அதோடைய கருத்துக்கள் தான் எனக்கு தேவை. அந்த கருத்துக்களை படிச்சு நம்ம இது பண்ணணும், பயனடையணும். நான் வந்து ஒரு பந்தாவுக்காக நான் சில புத்தகங்களை வச்சுக்கிட்டு அதோட கருத்துக்கள் புரியாம நான் இதை யாருக்கு இந்த இடத்துல நான் என்ன ப்ரூவ் பண்ண போறேன்? இப்ப இதே கருத்துக்களை மையமா கொண்ட புத்தகங்கள் தான் அடுத்த வினாடியே இருக்கும். நாகூர் ரூமி சார் அவங்க எழுதின புக்கு ரொம்ப சின்ன வயசுல, அதாவது நான் ஃபோர்த் படிக்கும்போது முத முதல்ல மு அப்பாஸ் மந்திரின்னு அவங்க சிறார் இலக்கியம் எழுதின ஒரு சார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்க வீ அந்த அட்ரஸ் இருந்துச்சு. இந்த புக்கை படிச்சுட்டு உன் மனசுல உள்ளது. அப்ப அந்த இன்லேண்ட் லெட்டர் இருக்கும். இப்பெல்லாம் இன்லேண்ட் லெட்டரை பார்த்தா எல்லாரும் வந்து என்னதுன்னு கேக்குறாங்க, ஆச்சரியமா கேக்குறாங்க. ஏன்னா வாட்ஸ்அப்ல தான் எல்லாம் போயிருது இன்விடேஷன்லாம். அந்த இன்லேண்ட் லெட்டரை நம்ம எழுதி அனுப்பி அதுக்கு இன்னொரு ஒரு இன்லேண்ட் லெட்டர்ல அவங்க எனக்கு பதில் கொடுத்தது எத்தனை வருஷங்கள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் கழிந்து விட்டது. ஆனா அதை பத்திரமா வச்சு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு காலகட்டம் அப்படியே பயணிச்சு நாகூர் ரூமி சாருக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயில் அனுப்புற காலம் வந்துச்சு. அப்ப இந்த லெட்டர் இது இல்ல, மெயில் ஐடி இருந்தது. அப்ப நான் மெயில் கொடுத்த உடனே அங்கேயும் அந்த சார் தான் பதில் கொடுத்தாங்களா இல்ல அவங்க பிஏ விட்டு பதில் கொடுத்தாங்களான்னு தெரியல, ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அதையும் பிரிண்ட் எடுத்து நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். அப்ப ஒவ்வொன்றும் எவ்வளவு முக்கியம். அந்த அடுத்த வினாடியில அவங்க ரொம்ப நல் ரொம்ப நல்லா எழுதியிருப்பாங்க. இப்படி ஒரு அரங்கம் இருக்கு, அந்த அரங்கத்துல ஒரு சூழல் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு திரைப்படம் காமிக்கிறாங்க. அந்த திரைப்படம் சோகமா இருந்தா நம்ம என்ன பண்றோம், அந்த படத்தை விட்டு வெளியில வரும்போது நம்ம அழுறோம். அதே அந்த சிறை திரைப்படம் மகிழ்ச்சியா இருந்தா நம்ம அந்த சூழல்ல இருந்து வெளியில வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியா வரும். இதே சூழ்நிலை தான் நம்மளுக்கு ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போதும் ஏற்படும்.
இந்த சூழ்நிலை நம்ம மனசுல எப்போ ஒரு புத்தகத்துக்கு மேல அதிதீவிரமான ஒரு காதலா உருமாறுதோ அப்ப அந்த மனுஷன் வந்து பல மடங்கு பண்பட்டவனாக மாறிவிடுகிறான். அப்ப அந்த வரிகள் வந்து எவ்வளவு அழகா இருக்கு, இன்னும் அந்த புத்தகங்களை படிக்கணுங்கிற அந்த எண்ணம் வரும் இல்லையா? அப்ப எண்ணங்கள் எண்ணங்கள்னு ஒரு book M S Udayamoorthy sir எழுதின அந்த புக் இருக்கு. அவங்க நிறைய புக் எழுதியிருக்காங்க. நெஞ்சமே அஞ்சாதே நீன்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க. நாடு எங்கே செல்கிறதுன்னு கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ அழகான ஒரு வார்த்தை சார் சொன்னாங்க, அந்த தியாகராஜ நகர் அந்த சைட்ல வந்து எல்லாருமே அந்த இலக்கியவாதிகள் இருப்பாங்க, கூட்டம் இருக்கு. உண்மையிலே சார் புதுமை பித்தன் அவங்களுடைய இதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அவர் எப்படி அந்த ஏரியால அவங்க கடைசியில அந்த சாகுற நேரம் இவங்க போய் பாக்குறாங்க, எல்லாம் முடிஞ்சு அவங்க ஒய்ஃப்க்கு எழுதின அந்த லெட்டர் இருக்குதான், என்னால வந்து இவ்வளவுதான் சேர்க்க முடிஞ்சது பணம் நம்மளுடைய இலக்கியத்துல. அப்ப நம்ம இலக்கியம் எங்க டவுன் ஆயிட்டு இருக்கு, எந்த இடத்துல நம்ம லேக் ஆறோங்கிறது தெரியல. இப்ப வந்து தொடுவானம் ஒரு இது இலக்கிய பேரவை தூத்துக்குடியில நடக்கு, குமிழ்முனை பண்றாங்க, புத்தக நற்பணி மன்றம், இப்படி நிறைய பேர் தமிழுக்காக வந்து சில விஷயங்களை முன்னெடுத்து பண்ண போய் தான் இன்னும் நம்ம வாசிப்பும் நம்ம தமிழும் அழியாம இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப உண்மையிலே மனசுக்கு நெகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இதை விட்டா வேற வழி இல்லை. கூட்டம் வந்து கம்மி, கூட்டம் வந்து அதிகங்கிறது முக்கியம் கிடையாது. வர்ற மனுஷங்க இப்ப ஒண்ணுமே இல்லை. நான் வந்து மாரிமுத்து சாருக்கு அன்னைக்கு வந்து நான் வந்து சத்தியமா புக்கு கொடுக்கல. அன்னைக்கு அந்த இதுல வந்து நான் அவசரத்துல எடுத்து வச்சேன். நான் வந்து சக்தி அண்ணா கொடுக்குற மாதிரி சொன்னேன். ஆனா மாரிமுத்து சாரை நான் இன்வைட் பண்றேன், சார் வந்து வந்துருங்க, கண்டிப்பா வந்துருங்கன்னு சொல்லும்போது நான் எல்லா கதையும் படிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது சொல்லும் போது கேட்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம புக்கை வந்து ஒருத்தவங்கள்ட்ட நம்ம கொடுக்க, ஆனா அப்ப அந்த புத்தகத்தின் மீது எவ்வளவு ஆர்வம் இருக்கு அப்படிங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் சார் வந்து திருக்குறளை உதாரணமா காட்டுவாங்க. அப்ப திருக்குறளை உதாரணம் காட்டும்போது நம்ம நான் நினைப்பேன், அப்ப இந்த திருக்குறள்ல இருக்கிற அர்த்தத்தை எவ்வளவு அழகா உள்வாங்கி படிக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல சார், பாரதிதாசன் அவங்களுடைய இதை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ரெண்டு வரியை நான் பாட்டா பாடிக்கலாம்னு ஆசைப்படுறேன், சரியா? அறமிதென்றும் அறமிதென்றும் யான் அருகிலாத போதும், யான் அருகிலாத போதும், தமிழ் இறைவனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா அப்படின்னு வரும். அது பாருங்களேன், அறமிதென்றும் யான் அறமிதென்றும் அருகிலாத போதும்னா என்ன போறோம், என்ன பாதைக்கு போறோம், எதுவுமே நமக்கு தெரியாம கண்கட்டி போறோம். நம்ம வந்து முற்போக்குவாதிகள்னு போற நிறைய விஷயங்கள்ல சில சமயங்கள்ல பிற்போக்காவும் போயிட்டு இருக்கோம். இதை யார் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவா எங்க அப்படின்னா தூசி படிஞ்சிருக்கிற நம்ம புக்ஸ் தான். இறைவனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயான்னு பாரதிதாசன் சொல்றாரு இல்லையா? அந்த திருக்குறளை ஒவ்வொரு இதுக்கும் உவமையா நம்ம ஷெரீப் சார் சொல்லுவாங்க. அப்ப தோணும் எவ்வளவு அழகழகான வார்த்தைகள் இருக்கு. என் பொண்ணு சொல்லுவா ஆறு திருக்குறள், இவ்வளவுதான் அவளுக்கு இப்ப தெரியுது, ஆறு திருக்குறள் சொல்லுவா. அப்ப நான் சொல்வேன், இந்த ஆறு உனக்கு அறுபது ஆகணும், அந்த நாள் வரும்போது நீ இன்னும் நல்லா மாறுவ. ஏன்னா திருக்குறள், பாரதியார் கவிதைகள், பாரதியார் கவிதைகளுக்கு உமாசங்கர்னு ஒரு மேடம், கோயம்புத்தூர் டீச்சர், அவங்க வந்து விளக்கத்தோட வந்து கொடுத்திருப்பாங்க. ஏன்னா பாரதியார் கவிதைகள் ரொம்ப எளிமையா இருக்கும், படிக்கிறதுக்கு பெரும்பாலும் வந்து விளக்கம் தேவையில்லை. ஆனா அதுக்கே அவங்க அவ்வளவு மெனக்கிட்டு பண்ணும்போது அப்பதான் நம்ம தற்செயலா படிப்போம், என்னென்ன வார்த்தைகள் இருக்கு, இந்த இந்த வார்த்தையெல்லாம் நம்ம ஏதோ சாதாரணமா படிச்சுட்டு போயிடுறோமே, உள்ளார்ந்த அர்த்தத்தை எடுத்து படிக்கும் போது உள்ளுக்குள்ள ஒரு ஃபயர் ஏற்படுது. அப்ப எவ்வளவு அழகா நம்மளுடைய நம்மளுடைய மூதாதையர்கள் எழுதிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்கிற ஒரு விதை. இந்த விதையை நம்ம மனசுல விதைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைங்க அடுத்த வருங்கால ஜெனரேஷன் மனசுல கண்டிப்பா விதைக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த புத்தகங்கள்லாம் தூங்கிட்டு தான் இருக்கு, அதை தட்டி எழுப்பணும். இதே மாதிரி பல புத்தகங்கள், அதாவது இப்ப சார் சொன்னாங்க ராஜேஷ்குமார் புத்தகங்கள் சொன்னாங்க இல்லையா, நாங்க சாத்தான்குளம் பணியாற்றிட்டு வர்ற டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் ஜேர்னி. அப்ப என்னால வந்து அதை பேர் பண்ணவே முடியாது. அதுல என்ன செய்வோம்னு பாத்தீங்கன்னா, அந்த லைப்ரரியில ஒரு நாள் காலையில போகும்போதே ஒன்பதே காலுக்கு புக் எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டு நாள் அந்த பஸ் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் டிராவல் வந்துரும். படிச்சா ரெண்டு நாள் ரெண்டு நாள் கூட ஆகாது, புக்கு முடிஞ்சிரும். புக்கு முடிஞ்சு அடுத்து திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு ரிட்டர்ன் பண்ணுவோம் லைப்ரரியில. இப்படியே தான் அந்த ஒரு ஏழு வருட காலமும் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. புக்கு தான் நமக்கு படிக்கிற அந்த பஸ் தான் புக்கு படிக்கிறதுக்கான அந்த இன்னும் வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே போச்சு. இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி அதுல மனநிலை எப்படி மாறுச்சுன்னு சொல்ல வரேன். எனக்கு பிடித்த நூல்கள்ங்கிறது வேற, என்னை செதுக்கிய நூல்கள்ங்கிறது வேற. தலைப்பை வந்து நம்ம மாத்தி பார்க்கணும், பிரிச்சு பார்க்கணும். ராஜேஷ்குமார் சாருடைய புத்தகங்கள் நல்லா பிடிக்கும். ஆனா அந்த புத்தகங்களை படிக்கும்போது மனசு எப்படி ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, குரூரமான சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ள வந்துச்சு. ஊசியை இவ்வளவு அழகா ஒருத்தருக்கு தெரியாமலே பாய்சன் ஏத்தி கொண்டுடலாமா, அப்ப எனக்கு இந்த சாரை பிடிக்கவே இல்லையே, ஓவரா டார்ச்சர் பண்றாரு, பேசாம நம்ம எங்க இருந்தா தேடி அந்த மருந்து எடுத்துட்டு வந்து அவர் கொலை பண்ணிடுவோமா, யாருன்னு கூட அடையாளம் தெரியாது. அவர் அழகா எப்படி பிரிச்சு கொண்டு போயிருவாருன்னா யோசிக்கிறார் பாருங்க. அங்க நிக்கிறாங்க அந்த மனுஷன். ஒரு பகுதி இருக்கும், அடுத்த ஒரு பகுதி வரும், இந்த ரெண்டு பகுதிக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. மூணாவது ஒரு பகுதி வரும், இங்க இருந்து அங்க அதை ஜாயிண்ட் அடிச்சு கொண்டு வருவாங்க. அப்பதான் நமக்கு இன்னும் சுவாரஸ்யம் கூடும். ஆனா பஸ்ல எல்லாரும் என்ன ஏதோ வினோதமான ஆளா பார்ப்பாங்க. எல்லாரும் செல்ல கையில வச்சுட்டு இருப்பாங்க, நான் புக்கை கையில வச்சுட்டு இருப்பேன். லைட்ல கண்டக்டர் வந்து பெரும்பாலும் கேட்பாங்க, கண்ணு கெட்டு போயிரும், ஏன் அது திரும்பி இங்க பக்கத்துல இருக்கணும் சொல்லுங்களேன் அங்கிள் அப்படின்னா அவங்க வந்து சிரிப்பாங்க. கண்ணு கெட்டு போகுது கெட்டு போகலங்கிறது வேற, ஆனா மனசுக்கு ஒரு நிறைவை தந்துச்சு. இவ்வளவு நேரம் அந்த டிராவலை போக்க வச்சது, இப்படி நமக்கு நிறைய நண்ப இலக்கிய வட்டங்களை அறிமுகப்படுத்துச்சு. அதுதான் அதுக்கு ஒரு விதையா அமைஞ்சுது. அப்போ ராஜேஷ்குமார் சார் புத்தகத்துல இருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகும். ஏன் நம்ம நான் பார்த்த சாரதி சார் புக்கு எங்க தாத்தா குறிஞ்சி மலர் வாங்கி கொடுத்தாங்க. குறிஞ்சி மலர் நிஜமாவே என்ன ரொம்ப ரொம்ப செதுக்குன இதுதான். அரவிந்தன் பூரணி அந்த கேரக்டர் மனசுல அவ்வளவு அழகா பதிஞ்சுது. பூரணிய மாதிரி பேச்சுல முன் வரணும், உடம்பு சரியில்லாம போவாங்க, கடைசி மூச்சுலையும் பேசுவாங்க, அந்த ஒரு இது வந்துச்சு. அப்போ நான் பார்த்த சாரதி சார் புக்கா படிக்க ஆரம்பிச்சேன். உண்மையை சொல்லணும்னா அந்த புக் என்னைய ரொம்பவே செதுக்க ஆரம்பிச்சுது. அதுல மணிப்பல்லவம்னு ஒரு புக் வந்துச்சு. அந்த மணிப்பல்லவம்லாம் படிக்கும்போது எக்ஸாமுக்கு அவ்வளவு படிச்சிருப்போமோ இல்லையோ, அந்த முந்நூறு பக்கத்தையும் நைட்டோட நைட்டா படிச்ச காலங்கள்லாம் இருக்கு. அதுல விசாகைன்னு ஒரு பாத்திரத்தை கொடுத்திருப்பாங்க.
அந்த விச அதெல்லாம் இவ்வளோ பெரிய புக்கு, ஆனா படிக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த விசாகைங்கிற பாத்திரம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, உலகத்தோட ஒன்றி இருக்கிறதுக்கான ஒரு அழகான ஒரு பாதையை காட்டும். தலை வணங்கிய தன்மானம்னு அந்த தலைப்பே இருக்கும். அதை அப்படியே எழுதிருப்பேன், அந்த தலை வணங்கிய தன்மானம்லாம் இவ்வளவு அழகா அவர் யோசிச்சிருக்காரு. ஆனா அவ்வளவு வறுமையில இருந்து வாடினவங்க தான். இலக்கியம் அவங்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆனா நம்ம இந்த உலகத்துக்காக அவங்க எவ்வளவோ விட்டு போயிருக்காங்க. அந்த தலை வணங்கிய தன்மானத்தை படிக்கும்போது நமக்கே யாரோ வந்து ஏதோ ஒரு பாடம் புகட்டுற மாதிரி இருக்கும். எந்த விஷயத்திலையும் அந்த நான்கிற அகந்தை இல்லாம இருந்தா ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் மேல வருவான். அவன் ராஜாவா இருந்தாலும் சரி, இளவரசனா இருந்தாலும் சரி, எப்படி மேல போறவங்க கீழே வராங்க, ஒரு பெண்ணை பார்த்து அவர் எப்படி மாறுறாருங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க அந்த மணிப்பல்லவங்கிற புக்ல. அப்ப இதிகாச கதைகளும் நம்மை செதுக்கத்தான் செய்கின்றன. இந்த ஜாதி மதம் இதுலலாம் வந்து நம்ம ஒடுக்கப்படாம, இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம இந்த மார்ஷல் நேசமணி சாரை வந்து சொன்னாங்க இல்லையா, அப்ப அவங்கள பத்தி நம்ம கொஞ்சம் ப்ரௌஸ் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, நம்ம ஏற்கனவே படித்த ஒரு புத்தகம், என்னைக்கோ படிச்ச அந்த ஜெயமோகன் சார் எழுதுனா அறம்ங்கிற புத்தகத்துல இருக்கிற வணங்கான்கிற தலைப்புல இருக்கிறது வந்து இவரை பிரதானப்படுத்தி தான் வந்திருக்கு. அப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்ம படிச்சது எல்லாமே நம்மளை எப்படிலாம் செதுக்குது அப்பதான். அப்ப அதுல வந்து ஆனா இவ்வளவு டீப்பா அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, ஒரு சிறுகதை மாதிரி போயிருக்கும். இந்த டீ கடையில போய் ஒருத்தன் கஷ்டப்படும் போது மார்ஷல் சார் வந்து அவங்களை எப்படி மேல கொண்டு போறாங்கிற மாதிரி வந்திருக்கும். கரெக்ட், அது அவ்வளவுதான். ஆனா இப்ப அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்குள்ள திருப்பி மேல பார்க்கும்போது பரவாயில்ல, எவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்க. அந்த குமரி மாவட்டம் அந்த கேரளால இருந்து போய் திருப்பி நம்ம சைடு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்காக அவங்க எவ்வளவு எல்லாம் போராடினாங்க, ஒடுக்கப்பட்டது, அந்த ஜாதி, அதுல இருந்து எப்படி மனிதர்களை வெளியில கொண்டு வந்தாங்கன்னு எல்லாம் படிக்கும்போது நிஜமாவே அவ்வளவு நல்லா இருக்குது. அதேதான் அந்த பெண் விஞ்ஞானிகள், தமிழ்நாட்டு பெண் போராளிகள், இந்த மாதிரி எல்லாம் சில புக்க புத்தகங்களை படிக்கும்போது யா அத மதுரையை சேர்ந்தவங்களுக்கே மதுரை சொர்ணத்தம்மாளை பத்தி தெரியல. ஆனா அந்த மதுரை சொர்ணத்தம்மாளை பத்தி படிக்கும்போது பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் விமன் வந்து இவ்வளவு தூரம் தைரியமானவங்களா இருக்காங்களா, அப்ப நம்மளுக்கு என்ன வந்துச்சு? அப்ப விஞ்ஞானிகளை பாக்குறோம், கேன்சர் பேஷண்ட் ஒருத்தவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஹீமோதெரப்பி எடுத்திருக்காங்க சார். ஹீமோதெரப்பி எடுத்த ஒருத்தவங்க எப்படி வந்து அதுலயும் ஆய்வு கட்டுரைகள் எழுதுனாங்க. முப்பத்தி மூணு வயசுக்குள்ள பதினோரு ஆய்வு கட்டுரை கவர்மெண்ட்ல எழுதி சப்மிஷன் பண்ணிருக்காங்க. அப்ப நம்மளுக்கு என்ன என்ன டயர்டு, இதுல என்ன வந்துருச்சு? ஒரு ஒரு அரை மணி நேரம் நம்ம இதுல ஒதுக்குறதுனால மனசு எவ்வளவு நிறைவு கிடைக்குது. எங்க மாமா ஒருத்தவங்க என்கிட்ட எப்பவும் சொல்ற ஒரு வார்த்தை, ஒரு நாள் இருபது நிமிஷமாவது வாசிக்காம நம்ம அந்த நாள் பொழுதை நம்ம முடிச்சோம்னா அந்த நாள் உன்னோட லைஃப்ல வேஸ்டான நாளும்பாங்க. அது உண்மையிலே அது வந்து ரொம்ப சத்தியமான உண்மை. சார் சொன்ன மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுக்கணும். ஒரு நீங்க தனியா இருக்கிறீங்க, பின்னாடி ஒரு பேப்பர்ல ஒண்ணு வந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப அழகா, அதுவும் கற்பனையில வேற சொன்னாங்க. தாஜ்மஹால் பக்கத்துல அந்த ஊசி இலைகள்லாம் சொன்னீங்க இல்லையா, இது எல்லாமே எப்ப வருது? நம்ம போகாம ஒரு இடம். இப்ப வாஷிங்டனில் திருமணத்துல சாவி சார் என்ன எழுதியிருப்பாங்க, வாஷிங்டனுக்கு போயிருக்கவே மாட்டாங்க. அங்க இருக்கிற தெருவுல இருக்கிற அந்த ஒரு யூட்டன் முதற்கொண்டு அவ்வளவு அழகா எழுதியிருப்பாங்க. இந்த புக்கு என்ன என்ன செதுக்குச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா அந்த போற இடத்த எப்படி அப்சர்வ் பண்ணணும்னு கத்து கொடுத்துச்சு.
கோடங்கிப்பட்டி சக்தி அண்ணையோட சொ- சக்தி அண்ணா சொன்னதுனால கோடங்கிப்பட்டி போறேன். அப்ப கோடங்கிப்பட்டி ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே போறோம். அந்த விளாத்திக்குளம் பக்கம் மரம் எப்படி இருக்கு, அந்த க- சோளம் எப்படி இருக்கு, ஒருத்தர் வானம் பார்த்த பூமின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இது எங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னா ஒரு எழுத்தாக வடிவம் பெறும்போது ஹெல்ப் பண்ணுச்சு. அப்ப இத்தனை புத்தகங்கள் நம்ம கிட்ட இருக்கு. என்னை செதுக்கிய நூல்கள்ங்கிறது பத்து புக்கா இருக்கலாம், நூறு புக்கா இருக்கலாம், ஆயிரம் புக்கா இருக்கலாம், ஏன் ஒரே ஒரு புக்கா கூட இருக்கலாம். ஆனா வாழ்க்கையில நம்ம அதை எந்த அளவுக்கு பின்பற்றுறோங்கிறது தான் முக்கியம். சும்மா இஷ்டத்துக்கு நம்ம ஆஹ் படிச்சோம், ஒரு நாலு நாள் ஃபாலோ பண்ணோம், அஞ்சு நாள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு இல்லாம அதை நடைமுறைப்படுத்தி, சில சமயம் தப்பே இல்லை, ஒரு புக்கை படிச்சுட்டு அதை அப்படியே தூக்கி அலமாரியில மூடி வைக்கணும்னு இல்லை. பிடிச்சிருக்குதா மறுபடியும் மறுபடியும் அதை எடுத்து வாசிக்கிறதுல ஒன்றும் தப்பே இல்லை. அதை நம்ம இன்னும் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட அந்த புக்கை பத்தி சொல்லி அவங்களையும் அதுல மெருகேத்துறதுலதான் வந்து நம்ம இளைய சமுதாயத்துக்கு பண்ண போறைய பண்ணக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயமா கண்டிப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். இதை சுருக்கமா நான் நூலை இன்னொரு விதமா பாக்குறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை கடைசியில நான் இன்னும் ஒரே ஒரு விஷயமா முடிச்சிடுறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு நூலகமா இருந்து இந்த புத்தகங்கள் எல்லாம் அனுபவங்களா இருந்ததுன்னா நம் நம்ம மட்டும் இல்ல, நம்ம உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா வாசிக்கிறவங்க தான். என்ன அந்த வாசிப்பை வந்து நம்ம எப்படி அந்த பாடங்களை கற்றுக்கிறோம், எப்படி அந்த கற்பிதத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துறோம், எப்படி வார்த்தைகளா கொண்டு போறோம் அடுத்தவங்க கிட்டங்கிறது மட்டும்தான் ஒவ்வொரு மனிதங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்கே தவிர மற்றபடி எல்லாருமே வாசிப்பவர்கள் தான். வாழ்க்கையை வாசிச்சுட்டு இருக்கோம், புத்தகத்தை வாசிச்சீங்கன்னா இன்னும் நம்ம ஒரு படி மேல போவோம். இப்படி ஒரு ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பை இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதுல கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரவி அண்ணா ரொம்ப thanks.